திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் வெறுக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை. துன்பமதை துளைத்தருளும் குருவே போற்றி. தர்ம பிரம்ம ஆதீனம் குருமார்கள் சன்னிதானங்களுக்கும் என்னுடைய தகப்பனாரான ஏஎன்கே நல்லகுருந்தப்ப சுவாமி அவர்களுக்கும் எனது இதயபூர்வமான வணக்கத்தை சொல்கிறேன். இவ்வாண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி அப்படின்றது எங்கள் அப்பாவுடைய பர்த்டே. ஆனால் ஜூன் மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை, நாலாவது ஞாயிற்றுக்கிழமை ஃபாதர்ஸ் டேன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாதர்ஸ் டே பெரும்பகுதி எங்கள் அப்பாவோட என் பையன், நானே, என்னோட தம்பி, நியூயார்க்கில் இருக்கிற தம்பி, இங்கே இருக்கிற ஐஜி தம்பி, இவங்க எல்லாருமே வந்து ஒரு விசேஷமாக எங்கள் அப்பாவுடைய பர்த்டேயும் அந்த சண்டேயும் ஒன்றா வந்து சேரும். அப்படி சேரும்போது ஃபாதர்ஸ் டேயாக இருக்கும். அவருடைய கிளைண்ட்டுகள் நிறைய பொக்கே, ஷால் அது இதெல்லாம் கொண்டு வந்து அப்பாவை தான் ஃபாதர்னு ஃபாதரையும் கூட்டிகிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஃபாதர்ஸ் டே நெருங்கி இருக்கக்கூடிய நாளைய தினத்தை ஒட்டி நட்சத்திர கணக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்க, சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். சூரியன் வந்து இப்போ நம்ம உதாரணத்துக்கு காமிக்கப்பட்ட பஞ்சாங்க பக்கத்தில் வந்து வைகாசி மாதம் வச்சுருக்கோம். வைகாசி மாதத்தில் சூரியன் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்குது. சந்திரன் வந்து அந்த ஒன்றாம் தேதி சந்திரன் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்குன்னா கார்த்திகை ரோகிணி அப்படின்னு ரெண்டாவது நட்சத்திரமாக வருது. ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு நான் படித்து சொன்னதில் நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஜீரோன்னு வந்துச்சு. அப்போ நேத்திரமும் ஜீரோவாகி இது ஜீவனும் ஜீரோவாக வந்துச்சுன்னா அது வந்து அதம நாள், அது வந்து கூடாத நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு வந்து விவாக சக்கரம் எப்படி இருக்கும் அப்படின்னா நடுவுன்னு வருது. அதனால அந்த சூரியன் நின்ற நட்சத்திரத்திலேருந்து அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகும். இப்போ சந்திரன் வந்து ரோகிணியில் நின்னது, அடுத்த நாள் வந்து மிருகசீசத்துக்கு போகும். அப்போ மூணாவதுக்கு போகும். மூணாவதுக்கு போகையில் நேத்திரம் ஒன்று கொடுத்துருக்கு. நேத்திரம் வந்து மூணாவது நாள் அன்னைக்கு நேத்திரம் வந்து ஜீரோ, ஜீவன் வந்து அரை கொடுத்துருக்கு மூணாவது நாளைக்கு. அப்போ நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அரை கொடுத்துருந்தாக்கா திசை வந்து கிழக்கு. இப்படி கணக்கு பண்ணணும். அந்த கொடுத்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி அதுகள் ரெண்டும் நிற்கிற, சூரியன் நிற்கிற நட்சத்திரத்தை கணக்காக எடுத்துக்கணும். கார்த்திகை நட்சத்திரத்தில் நின்னா கார்த்திகை, அது ஒன்றாவது நட்சத்திரம். அடுத்த நட்சத்திரத்தை எண்ணும்போது ரோகிணி, ரோகிணின்றது ரெண்டாவது நட்சத்திரம். சந்திரன் நின்ன நட்சத்திரம் ரோகிணி, சூரியன் நின்ன நட்சத்திரம் கார்த்திகை. கா சூரியன் நின்ன நட்சத்திரத்துலேருந்து என்னன்னா சந்திரன் ரெண்டாவது நட்சத்திரம். அப்போ வந்து ஜீவன் ஜீரோ, அதே போல் நேத்திரமும் ஜீரோ. அப்போ விவாக சக்கரம் நடு அப்படின்ற திசையை காமிக்குது. அது அப்படித்தான் கணக்கு பண்ணணும். அதுதான் அந்த நேத்திரம் கணக்கு பண்ணுற நட்சத்திரம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எத்தனை நட்சத்திரம் இருக்குது அப்படின்ற கணக்கு தான். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளே தான் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துல இருந்து கார்த்திகை முடிச்சுக்கிறதுக்காக வைகாசி மாதம் மூணு அஞ்சு பத்தாம் தேதி வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரத்திலே இருக்கும். ஏன்னு கேட்டாக்கா சூரியன் வந்து ரிஷப ராசிக்கு வரும்போது கார்த்திகை ரெண்டாம் பாதத்துக்கு வரும். அப்போ ப மூணு டிகிரி இருபது வினாழி வந்து இருபது மினிட்ஸ் வந்து ரிஷபம் மேஷ மாசத்தையில் போயிடும் ஒன்றாம் பாதம். மொத்தம் ஒரு நட்சத்திரத்துக்கு பதிமூணு டிகிரி இருபது பா இருபது மினிட்ஸ். அப்போ மூணு டிகிரி இருபது மினிட்ஸு மேஷத்துக்கு போயிடுச்சுன்னா மிச்சம் இருக்கிற பத்து பத்து டிகிரி வந்து ரிஷபத்துக்கு சொந்தம். அந்த பத்து டிகிரியில் ரெண்டாவது பாதம் மூணு டிகிரி இருபது மினிட்ஸு. அப்போ மூணு டிகிரி இருபது மினிட்ஸ் அப்படின்றது வந்து கா கார்த்திகை ரெண்டாம் பாதம். அடுத்து மூணு டிகிரி இருபது நி மினிட்ஸுன்றது அந்த பத்து பத்து நாழிகை வரைக்கும். இப்போ வந்து மேஷத்தில் மூணு டிகிரி இருபது போயிடுது, ரிஷபத்தில் மொத ரெண்டாம் பாதம் மூணு டிகிரி இருபது. ஆக மொத்தம் டோட்டல் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் ஆறு டிகிரி நாற்பது மினிட்ஸ் போயிடுது. அதுக்கப்புறம் மூணாம் பாதத்துக்கு மூணு டிகிரி இருபது, அது வந்து ரிஷபரத்தில் வந்து ஆறு நாற்பது வரைக்கும், ஆறு நாற்பது டிகிரி வரைக்கும். அது வந்து ஆறு நாற்பது ப்ளஸ் மேஷத்தில் ஒரு பாதத்துக்கு உள்ள மூணு இருபது எல்லாம் சேர்த்து பத்து டிகிரி வருது. அதுக்கப்புறம் வந்து நாலாம் பாதத்துக்கு மூணு இருபது, நாலாம் பாதத்துக்கு மூணு இருபது வரும்போது ஆறு நாற்பது ப்ளஸ் மூணு இருபது சேர்த்தோம்னா பத்து டிகிரி ரிஷபத்தில் போகும். பத்து டிகிரி பத்து நாள் வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம். அப்போ பத்து நாள் வரைக்கும் ரோகிணியில இருந்த சந்திரன் பத்து நட்சத்திரத்தை தாண்டி கிட்டத்தட்ட ஹஸ்த நட்சத்திரத்துக்கு வந்துடும் இல்லையா? ரோகிணி வந்து ரோகிணி சந்திர நட்சத்திரம், அடுத்து அதுலேருந்து ஒம்பது நட்சத்திரத்தை கடந்தால் மீண்டும் அந்த சந்திரனோட நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் வரும். பத்து நட்சத்திரம் கடந்திருந்தாத்தேன் அது வரும், பத்து நாள் கடந்திருந்தாத்தேன் அது வரும். ஆக வந்து பத்து நாள் மிச்சம் இருக்கிற ரோகிணி நட்சத்திரத்துக்கும் மிருகசீரிஷம் ரெண்டு பாதத்துக்கும் இருபது நாழிகை. இந்த இருபது நாழிகையை சூரியன் கடக்கிறதுக்குள்ளே ஒரு மாதம் முடிஞ்சிடும். அந்த ஒரு மாதம் சூரியன் இருக்கிறத வச்சு அப்படியே கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி ஜீவனையும் நேத்திரத்தையும் கணக்கு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் விவாக சக்கரம். நேத்திர சக்கரத்தில் அந்த நேத்திரம் ஜீரோ ஜீவன் ஜீரோவாக வந்தால் நடுன்னு வருது இல்லையா? நடுன்னு வர்ற காலங்கள். அதே போல் அந்த காலங்கள் வந்து நடு, மேற்கு, தெற்கு, தென் கிழக்கு, வடமேற்கு என்று குறிப்பிடப்பட்டுள்ள திசைகளில் நேத்திரம் ரெண்டு, அரை ஜீவன், ஒரு ஜீவன் இதுகள்லாம் வராது. அதனால இந்த ம இந்த திசைகளில் திருமண நாட்களை குறிக்கக்கூடாது. அதனால தான் அந்த விவாக சக்கரத்தில் இந்த மாதிரி நாட்களை வந்து அவாய்ட் பண்ணிட்டு முகூர்த்த நாள் அப்படின்னு ஸ்பெஷலைஸ் பண்ணி ஒரு மாதத்துல எத்தனை நாள் முகூர்த்த நாள் அமையுதுன்னு பார்த்து நமக்கு இண்டிகேட் பண்ணுறாங்க. தியாஜியம் பார்த்துட்டோம், நேத்திரம் ஜீவன் பார்த்துட்டோம். நேத்திரம் ஜீவன் ரெண்டுமே ஜீரோ வர்றதும் நடு திசையை காமிக்கும் விவாக சக்கரத்தில். அதே போல் நேத்திரமும் ஜீவனும் நேத்திரம் ஜீரோவாக இருந்து ஜீவன் அறையாக இருக்கும், அதுவும் அதமா. அதே போல் நேத்திரம் ஒன்று இருந்து ஜீவன் அறை இருந்தால் அது மத்தியமம். இதுவும் ஜீரோ இதுவும் ஜீரோவாக இருந்தால் அதமா. அதனால அதுக்கேற்ற மாதிரி திசைகள் இருக்கு. அந்த திசைகளில் வந்து நடு திசை, தெற்கு திசை, வட வடமேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தெற்கு, மேற்கு, நடு, இந்த திசைகளை விவாகத்துக்கு அவாய்ட் பண்ணணும். பஞ்சாங்க புத்தகத்தை பார்த்து நம்ம எதுக்கு இதெல்லாம் எடுத்து பேசணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முகூர்த்த நாள் குறிப்பிடுறோம் இல்லையா? சில நம்ம ஆடி மாதம் இந்துக்கள் கல்யாணம் வைக்க மாட்டோம், மார்கழி மாதம் கல்யாணம் வைக்க மாட்டோம், அதே போல் பங்குனி மாதம் வைப்போம், சிலர் வைக்க மாட்டாங்க. இந்த கார்னர் மாதம்னு சொல்கிறதுல ஆடி மாதம் ஸ்திர மாதம், பங்குனி மாதம், மார்கழி மாதம், தனுர் மாதம், இவைகளில் கல்யாணம் கிடையாது, பீடை மாதம்னு சொல்கிறதுனால. அதுக்கப்புறம் வந்து மற்ற மாதங்களில் கல்யாணம் வைக்கிறோம். இந்துக்களை தாண்டி முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் சில மாதங்களில் வைக்கிறாங்க. இவைகளில் என்ன நம்ம செலக்ட் பண்ணுறோம்னா, முப்பது நாள் இருக்கே முகூர்த்த நாளே இல்லையா அப்படின்னு கேட்டால், முகூர்த்த நாளுக்கு நேத்திரம் வேணும், முகூர்த்த நாளைக்கு ஜீவன் வேணும், முகூர்த்த நாளைக்கு நடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டுமே மூ நேத்திரமும் ஜீவனுமே இல்லாமல் ஜீரோ ஜீரோவாக வர்ற அட்டவணை இருக்கக்கூடாது. அப்போ வந்து எப்படியாவது ஜீவனும் நேத்திரமும் இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் முகூர்த்த நாளாகவும் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொருந்துற நட்சத்திரங்களாகவும் இருக்கிற மாதிரி இருந்தாத்தான் நம்ம முகூர்த்தம் குறிக்க முடியும், மற்ற முகூர்த்தங்களும் குறிக்க முடியும். அதனால இந்த நேத்திரம் ஜீவன் முகூர்த்த சக்கரம் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக படிக்கிறது. அதனால தான் அபூர்வமாக மாசங்கள்ல வந்து சில முகூர்த்தங்கள் இருக்கு, சில முகூர்த்தங்கள் இல்லாமையும் இருக்கு. சில மாசங்கள் டோட்டலாவே வைகாசி மாசத்துல முகூர்த்த நாளே இல்லாம இருக்கிற பஞ்ச பஞ்சாங்க வருஷங்களும் இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டா, நேத்திரம் ஜீவன் ஓப்பன் ஆகி இருக்காது. திசை வந்து அந்த சூனிய மாட்டம் இருக்கிற நடு திசை, மேற்கு திசை, கிழ தெற்கு திசை, தென் மே தென் கிழக்கு, வட மேற்கு, இந்த திசைகள் இருக்கும். அதில் வந்து நம்ம கல்யாணம் வைக்கக்கூடாது அப்படி என்று அதை பஞ்சாங்க புத்தகத்தை படிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியத்தை இது இந்த இதன் மூலம் எடுத்து கூறியுள்ளேன்.